அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Hira's cafe. நம்ம செய்ய போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா முள்ளங்கி பொரியல். அந்த 1/4 கிலோ ஃப்ரெஷ்ஷான முள்ளங்கியை வாங்கி சின்ன சின்னதாக வாஷ் பண்ணி வச்சுக்கணும். ஸ்டவ் ஆன் பண்ணி கொஞ்சம் வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு, காஞ்ச மிளகாய், உளுத்தம் பருப்பு, வெங்காயம், கருவேப்பிள்ளை இது எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் வதக்கணும். நம்ம வதக்கிட்டே இருக்கும்போது நம்ம அறுத்து வச்ச முள்ளங்கியும் கூடவே கொஞ்சம் உப்பையும் மஞ்சத்தூள் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணணும். கொஞ்சம் மிக்ஸ் பண்ணணும். அடுப்பை ஃப்ளேமில் வச்சு மூடி வச்சிடணும். இப்போ தண்ணி இல்லையா இருக்கா பார்க்கணும். தண்ணி இருந்துச்சுன்னா திருப்பி ஒரு 5 நிமிஷம் வைக்கணும். மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்போ தண்ணி இல்லாதப்போ நம்ம நல்லா வதக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணணும். திருவி வச்ச தேங்காவை இதை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணால் நம்மளுக்கு டேஸ்டியான முள்ளங்கி பொரியல் ரெடி. Bye friends, bye.